அன்பு வழியே அய்யாவழி. அன்பு குடிமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் ஐயா வைகுண்டர் நிகழ்த்திய அற்புதங்கள் ரெண்டாவது வீடியோ பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னா, ஒரு ஏழைக்கு, அதாவது பசியோடு இருந்த ஒரு ஏழைக்கு ஒரு மூட்டை அரிசி ஐயா வைகுண்டர் செஞ்ச ஒரு அற்புதம். நாம் கடன் கேட்டாலே பக்கத்தில் இருக்க யாராச்சும் ஒரு உலக்கு அரிசி கேட்டால் கூட தர மாட்டாங்க. அதுவும் எப்படிங்க, பசியோடு இருந்த ஏழையோட அந்த பட்டினியான வயிறை பார்த்து பகவானே படியளந்த மாதிரி பகல் நேரத்தில் இந்த அற்புதம் நடந்திருக்கு. அது என்ன அதிசயம்னு கேட்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி மாவட்டம். நான் முதல்ல போட்ட அற்புதமான அந்த அதிசயம் நடந்த ஊரும் திருநெல்வேலி மாவட்டம்தான். இப்போ இந்த அதிசயம் நடந்த அந்த மகளுக்கும் மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். அவங்களோட பேரை சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நடந்த ஐயா காட்டின அற்புதம் என்னென்னா, அந்த வீட்டில் அந்த அம்மா, அவங்களோட ரெண்டு பொண்ணு, அவங்களோட கணவர் இருக்காங்க. கணவரோ நல்ல உழைப்பாளி. அவருக்கு ஒரு 50-55 வயசு ஆகிற நிலமையில கொஞ்சம் உடல் நிலை சரியில்லாமாகி அவர் வேலைக்கு போகாமல் வீட்டிலையே இருக்கிறாரு. வீட்டில் அந்த உடம்பு சரியில்லாத கணவரை பார்த்துட்டு இந்த அம்மாவோ ரேஷனில் கிடைக்கக்கூடிய அரிசியை வாங்கி தினமும் சாப்பிட்டுட்டே வந்திருக்காங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரேஷனில் இந்த அம்மா அரிசி வாங்க மறந்துட்டாங்களாம். அந்த மாதத்துக்கான அரிசியை வாங்க மறந்துருக்காங்க. அவங்கக்கிட்ட சரி தேதி முடிஞ்சாலும் பரவாயில்ல, பக்கத்தில் யார்கிட்டையாவது ரேஷன் அரிசி விலைக்கு கிடச்சா கூட நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னா கூட பக்கத்தில் இருக்கவங்களோ உடனே காசு கொடு நாங்கள் அரிசி தாரோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த அம்மா கையில் ஒரு ரூபா கூட இல்லாத ஒரு நிலைமையில இருந்திருக்காங்க. சரி பார்த்துக்கலாம் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்திருக்காங்க. ஏன்னா நம்ம மனுஷங்க வந்து அப்படிதான், மற்றவங்க வயிறு பட்னியோடு இருக்குதேன்னு பாவம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துலையும் ரேஷன் அரிசிக்கு கூட 200 ரூபா கொடு, 20 கிலோ அரிசி தாரேன்னு பேரம் பேசியிருக்காங்க. இந்த அம்மாவும் சரி அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டேயுமே அரிசி வாங்காமல் வந்திருக்காங்க. காலையில் பட்னி, மத்தியானம் பட்னி. அப்போ வீட்டில் அவங்க பொண்ணுக்கிட்ட இருந்து அப்படியே இருந்து கதை பேசுகிறாங்களாம். அவங்க கடைசி பொண்ணுக்கிட்ட இருந்து, பாத்தியா நம்ம வந்து எத்தனையோ பேர் வந்தால் தர்மம் கேட்டால் இல்லைன்னு சொல்லாமல் கொடுப்போம், இன்றைக்கி நம்ம பட்னியோடு இருக்கோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு தன்னோட வறுமையாக அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லி சொல்லி புலம்புறாங்களாம். அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, இல்லைம்மா நம்ம அப்பா நம்மளை கைவிட மாட்டார், கண்டிப்பாக ஐயா ஏதாச்சும் ஒரு உருவத்தில் வந்து நமக்கு அற்புதம் பண்ணுவாருமா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அந்த குட்டி பொண்ணு அழகாக பேசுனாங்களாம். அதை கேட்டு அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சாம். திடீர்னு அந்த அம்மா வீட்டு வாசலை விட்டு கேட்டுக்கு வெளியில் வந்து பார்க்கும்போதும் எதிர் வீட்டு திண்ணையில் ஒரு மூட்டை இருந்திருக்கு. அது அரிசி அப்படின்னு அந்த அம்மாவுக்கு முதல்ல தெரியாதாம். அப்புறம்தான் அவங்க அவங்க பொண்ணுக்கிட்ட கேட்டாங்களாம், மக்கா இந்த மாதிரி எதிர் வீட்டு திண்ணையில் ஒரு மூட்டை ஏதோ ஒரு மூட்டையில் ஒன்று இருக்குது, அது என்னது அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு சொன்னாலாம், ஐயோ அம்மா நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்களா, அது ஒரு வாரமாகவே அதில் தான் இருக்குது, என்னதுன்னு தெரியலை அப்படின்னு. எதுக்காகனா அந்த எதிர் வீட்டில் ஆட்கள் இல்லை, அவங்க வந்து வீட்டை கட்டி போட்டுட்டு தனியாக இன்னொரு இடத்துல போய் இருக்காங்க. அந்த வீட்டு திண்ணையில் இந்த மூட்டை இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கவங்க யாருமே அதை போய் ஓப்பன் பண்ணி பார்க்கல. அப்போது இந்த அம்மா நினைக்கிறாங்க, நாம் போய் அதை திறந்து பார்த்தா என்ன அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறான், சரிம்மா ஒரு வாரமாகவே இருக்குது, யாரும் வந்து எடுத்த மாதிரி இல்லை, நம்ம போய் திறந்து பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்குன்னு, கல் மண் ஜல்லி சிமெண்ட் ஏதாச்சும் ஒன்று இருக்குமா இருக்குன்னு ரெண்டு பேரும் ஆர்வமாக போய் திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தா அப்படி ஒரு ஆச்சரியம்னா ஆச்சரியம், ரேஷன் அரிசி தோற்று போகுமா, அப்படி ஒரு கடையில் வாங்கக்கூடிய அந்த பொடி அரிசி பொன்னி அரிசி இருக்குல்ல, அந்த இதில் ஒரு மூட்டை அரிசி இருந்திருக்கு. ஆனால் பைய பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷன் கடைக்கு கொண்டு போகிற சாதா சாக்கு பை. உடனே இந்த அம்மாவுக்கு கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துட்டான். இந்த அரிசி இல்லாமல் தானே நான் துவங்கிக்கிட்டு இருக்கேன், என் வீட்டு முன்னாடியே ஒரு மூட்டை அரிசி ஒரு வாரமாக இருந்திருக்கா அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு சொன்னாலாம், அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, இவ்வளோ நாள் பொருத்தம்லாமா, இது அரிசின்னே நமக்கு தெரியாம தான் விட்டு வச்சிருக்கோம், இவ்வளோ நாள் பொருத்தம், இன்னைக்கு ஒரு நாளும் பொறுத்து பார்ப்போம், நாளைக்கு காலையில் வர யாருமே வந்து இந்த அரிசியை எடுத்துக்கலன்னா இது நமக்கு ஐயா தந்த பிச்சை அப்படின்னு நினச்சிட்டு ஐயா மேலே பாரத்தை போட்டு இந்த அரிசியை நம்ம மொத்தமாக எடுத்து சமைக்கலாம் அப்படின்னு சொன்னாலாம். மறுநாளும் ஆச்சான், யாரும் வந்து அந்த மூட்டையில் கை வைக்கலையாம். உடனே அந்த அம்மா ஐயாவுக்கு நன்றி சொல்லிட்டும், ஐயா நாங்கள் செய்கிறது பிழையாக இருந்தால் குறையாக இருந்தால் ஐயா மாப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மூட்டை அரிசி அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சு நல்லா சமைச்சு சாப்பிட்டாங்களாம். சாப்பாடு ருசின்னா ருசி, அப்படி ஒரு ருசியாக இருந்துச்சாம். எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த மூட்டை இருந்த ஒரு வாரமாக அந்த ஊரில் நல்லா மழை பெஞ்சுதான், மழையில் அந்த அரிசி ஈரப்பதம் ஒன்று கூட இல்லையாம். பார்க்குறதுக்கு கடையில் வாங்கினா புது அரிசி மாதிரி இருந்துச்சாம். சாப்பாடும் நல்லா மணக்க மணக்க இருந்திருக்கு. இதில் ஒரு அதிசயம் என்னென்னா, எந்த வீட்டில் அரிசி இல்லை அப்படின்னு அந்த அம்மாவும் அந்த பிள்ளைங்களும் அழுதாங்களும், கரெக்டாக அந்த அவங்க வெளியிலேருந்து எடுத்த அந்த பையில் 25 கிலோ அரிசி இருந்திருக்கு. அந்த 25 கிலோ அரிசி ஒரு 10 நாள் போல் அந்த அம்மா சாப்பாடு பொங்கியாச்சு. 10வது நாள் அந்த அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயா பதியில் தர்மம் பிரித்து நிறைய அரிசி மீதி இருந்திருக்கு. அது அந்த கோயில் தலைவரே இந்த அம்மா அந்த கோயிலில் பணிவிடை செய்வாங்களாம். அவரே இந்த அம்மாவுக்கு கோயிலில் நிறைய அரிசி இருக்குது பார்த்துக்கோ, நீ வீட்டுக்கு போகும்போது இதுலேருந்து ஒரு 10 கிலோ உனக்கு தாரோம் அப்படின்னு சொல்லி கோயில் சார்பாக இந்த அம்மாவுக்கு கொடுத்தாங்களாம். எப்படி ஒரு அற்புதத்தை எம்பெருமான் நடத்தியிருக்கிறாருன்னு பார்த்தீங்களா? அவரை நம்பி பிடிக்கிறவங்களை நம்மப்ப நாராயண வைகுண்டம் கைவிட மாட்டார். நம்பாதவங்க தான் ஐயாவா அவரை கும்பிட்டா சோதனை, அவரை கும்பிட்டா மன வேதனை தான் மிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சோதனையிலையும் தன்னோட கணவர் உடம்பு சரியில்லை, பிள்ளைங்க 2 பேர் வயசு பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க, வருமானத்துக்கே வழி இல்லைன்னு அப்படியே கண்கலங்கி நின்ன அந்த பெண்ணுக்கு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து வழிகாட்டி பட்டினி பானைக்கு படி அளந்தது யாரு? நம்ம அப்பைய அன்னமளக்கும் ஆதி திருநெடுமால். சும்மாவா சொன்னாங்க, நம்பியே எல்லோரும் பாருங்கய்யா, எங்க நாராயணசாமியை பாருங்கய்யான்னு. கண்டிப்பா அவரை கும்பிட்டவங்களுக்கு வாழ்க்கை வளமோட தான் இருக்கும். பசிக்கே அரிசி இல்லைன்னு சொன்ன அந்த அம்மாக்கு இலவச அரிசியும் கொடுத்து ஒரு பதிலிருந்து தர்மம் வாங்கின அந்த பொக்கிஷமான பணிவிடைக்கு கிடைச்ச அரிசி அதையே எம்பெருமான் அந்த ஏழைக்கு படி அளந்திருக்கிறாரு. இதுதாங்க அதிசயம். கண்டிப்பா ஐயாவை நம்பி படிங்க, அவரும் உங்களை நலமோட கரை சேர்ப்பார். ஐயா வந்து அகில திரட்டு ஆகமத்தில் சொல்லி வச்சிருக்கக்கூடிய நெறிப்படி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அவர் நம்மளை சோதிக்கவே மாட்டார். நம்ம ஐயாவை கும்பிட்டு கும்பிட்டு தப்பான காரியங்களில் ஈடுபடும் போது, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படும் போது, அடுத்தவங்களை நம்ம திட்டும்போது, அடுத்தவங்களுக்கு சாபம் கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம ஐயா நம்மளை வந்து திருத்துறதுக்காக தான் நம்மளை சோதிச்சு பார்ப்பாரு. என் பிள்ளை என்ன கும்பிடுறா, அவ எனக்கு ஆகக்கூடிய ஒரு வித்தா இந்த பூமியில் வாழணும்னு தான் அவர் நம்மளை கொஞ்சம் சோதனையும் வேதனையும் கொடுத்து பார்ப்பாரே தவிர கண்டிப்பாக எக்காலத்துலேயும் நம்மளை கைவிட மாட்டார். நம்ம அப்பன் அவர் என்றைக்குமே நமக்கு பொன்னப்பன் நாராயண வைகுண்டம் தான். கண்டிப்பாக அவரை நம்பி பிடிப்போம், நலமோட வாழ்வோம். ஐயா உண்டு.